இன்று முதல் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் மறுபடியும் மழை தொடங்க போதுங்க. இன்றையிலிருந்து ஒரு மிதமான மழை பொழிவாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி வருகிற ஆகஸ்ட் முதல் வாரத்துல கனமழையாக கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. ஆகவே எல்லா இடங்களுக்குமே கனமழை கிடைக்குமா அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் தற்போது கனமழை கிடையாது. ஒரு சில மாவட்டங்களில் பகுதியாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிக்கும். ஏதோ ஒரு நாள் 2 நாட்கள் மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட 7 முதல் 10 நாட்களுக்கு விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. முதலாவதாக கடலோர மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் சில இடங்களில் காணப்படும். இரவு நேரங்களில் நமக்கு மிதமான மழை இன்று முதலாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பகுதியாக ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையுமாக பெய்யக்கூடும். ஏற்கனவே நமக்கு இன்றைய காலை அதிகாலை நேரங்களில் சாரல் மழை போல ஆங்காங்கே சில இடங்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல பதிவாகியிருக்கு. பெரிய அளவுல நமக்கு மழை எதுவும் வரலனாலுமே கூட இந்த லேசான மழை, சாரல் மழை மற்றும் மிதமான மழை பொழிவு இனிமே வரப்போகிற நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்க முடியும். நிறைய மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து வரக்கூடும். கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க மிக கனமழை, அதி கனமழை உங்களுக்கு வரலனாலும் கூட இந்த சாரல் மழை, லேசான மழை மற்றும் மிதமான மழையானது இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கூட சில இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். அடுத்து வரப்போகிற ஆகஸ்ட் 1லிருந்து 3 வரை இந்த தேதிகளில் கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டங்கள்ல அதிகரிக்க போது உஷாரா இருந்துக்கோங்க. முன்கூட்டியே உங்களுக்கு தகவல் எல்லாமே அறிவிக்கப்பட்டு வருது. ஆகவே கனமழை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும், லேசானது முதல் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் தொடங்குவதற்கு முன்பதாக இந்த ஜூலை முடிகிற வரைக்கும் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். அதே போலதான் டெல்டா மாவட்டங்களிலும் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. பெருமளவு நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம். அடுத்து வரப்போகிற நாட்கள்ல நாகப்பட்டினம், காரைக்கால், வேதாரண்யம், வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி, அதே போல தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள், திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி போன்ற மாவட்டங்களில் மிதமான மழை டெல்டாவில் பதிவாக போகுது. இந்த ஜூலை முடியறதுக்குள்ளேயே நமக்கு மிதமான மழை பதிவாகிறோம். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற இடங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரித்து காணப்படும். தரைக்காற்றுடைய வேகம் பொறுத்தவரை 25லிருந்து 35 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றுடைய வேகம் மாலை நேரங்களில் நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலும் மிதமான மழை பொழிவு வரும் நாட்களிலும் எதிர்பாருங்க. தென் மாவட்டங்களிலும் மழை தொடங்கிரும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமான மழையானது பதிவாகும். ஆகவே சென்னை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு தீவிரமான மிக கனமழையோ அல்லது வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை இல்லை அப்படின்னாலும் அவ்வப்போது நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாகும். கனமழை பொறுத்த வரைக்கும் நீலகிரியினுடைய மேற்கு மற்றும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கே மட்டும்தான் நமக்கு அதிக அளவில் நமக்கு மழை கிடைக்கும். குந்தா, அவலாஞ்சி, உதகமண்டலம் போன்ற பகுதிகளில் கனமழையும், கோத்தகிரி, குன்னூர்ல மிதமான மழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமழையும், கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.